ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, உனக்காக இந்த திருச்செந்தூர் முருகன் உன் அருகே வந்துள்ளேன். நான் சவால் விட்டு சொல்கிறேன், இதை பார்த்த இதை கேட்ட ஒரு மணி நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரும். உனக்கென்று இடப்பட்ட கட்டளை எதுவோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்வில் துயரத்தை தந்த சம்பவங்கள், நெஞ்சை தாக்கிய நிகழ்ச்சிகள், உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள், துரோகம் செய்தவர்கள் என நீ கடந்து போனதை பற்றியே நினைத்து கவலை கொண்டிருக்கிறாய். அப்படித்தானே? ஆகவே முடிந்தவை முடிந்தவையாகவே இருக்கட்டும். இனி வரும் நாட்கள் உனக்கானது. உனக்கான மகிழ்ச்சி பல காத்திருக்கிறது. எப்போதும் நீ மகிழ்ச்சியோடு தான் இருக்கப் போகிறாய். அன்பு நிறைந்து பண்புகள் நிறைந்து வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, தன்னம்பிக்கை உள்ள உன்னிடத்தில் எல்லா நன்மைகளும் பெருமைகளும் சேர்க்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் வீட்டில் ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கப் போகிறது. எல்லாம் போய்விட்டது, இனி ஒன்றுமே இல்லை என்று கூறுவதையெல்லாம் விட்டுவிடு. எதிர்மறை எண்ணங்களை உன் மனதிலிருந்து அறவே தூக்கி எறிந்துவிடு. யாராலும் பறித்து கொண்டு செல்ல முடியாத உயர்ந்த செல்வமான உள்ளம் உன்கிட்ட தானே இருக்கிறது. ஆகவே நடக்கப் போகின்ற உண்மையான விஷயங்கள்தான் உனக்கு இந்த முருகப்பெருமான் அருள்வாக்காக இத்தனை நாள் சொல்லிக் கொண்டிருந்தேன். என்னுடைய வார்த்தைகள் வெறும் பேச்சாக மட்டும் எடுத்துக்கொண்டால், என்னை நினைத்தால் வெறும் வார்த்தையோடு முடிந்து போய்விடும். உன் கஷ்டத்தையும் உன் கண்ணீரையும் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். நிச்சயமாக உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப் போகும் நாள்தான் இது. எப்பொழுது என் பேச்சை கேட்டாயோ அந்த தருணத்திலிருந்து உனக்காக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. அனைத்தும் சரியாகி உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்துவிடாதா முருகா என்று என்னிடம் அப்பொழுது எப்பொழுதாவது என்னிடம் கண்ணீர் மல்க என்னிடம் வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறாய். ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்திட மாட்டீங்களான்னு தினமும் ஏக்கத்தோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய் தானே. இதோ உன் ஏக்கங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கத்தான் இதோ இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் வந்துவிட்டேன். இனி நமக்கு நல்லது நடக்குமாங்கிற கேள்வியே உன் மனதிலிருந்து முதலில் தூக்கி எறி. அதே நேரத்தில் முருகா, நான் போகும் பாதையெல்லாம் இருட்டாக இருக்கிறதே, பயமாக இருக்கிறதே என்று சொல்லாதே. நீ வெளிச்சத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. தைரியமாக செயல்பட்டாலே வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். உன்னுடைய அத்தனை கனவுகளையும் நான் நிஜமாக்கி காட்டப் போகிறேன். உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை உண்டாக்கப் போகிறேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ நிச்சயமாக இருக்கவே இருக்காது. உன் வாழ்க்கையில் மிகச்சிறந்த முன்னேற்றமாகத்தான் இருக்கும்.
எவ்வளவு இழப்புகளை தாண்டி அதன் வழிகளை உதறி விட்டு வெறுமையான மனதுடன் என்னிடம் வா. என்னிடத்தில் இருக்கும் அனைத்து சௌபாக்கியங்களையும் உனக்கு அள்ளித் தருகிறேன். வாழ்க்கையில் உயர்த்துவேன் என்று ஒரு முறை சொன்னேன். நிச்சயமாக அதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். ஏனென்றால் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் வாக்கு மீறமாட்டேன், வாக்கு தவறமாட்டேன். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாக கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடி கிடைக்கும். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிற்கதியாக இருக்க விட மாட்டேன். அதை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நிச்சயமாக உறுதியாக நம்பு நான் சொல்வதை. உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. ஆம் செல்லமே, நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். அதுதான் முக்கியம். உனக்கான தேவைகள் எப்போதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். முதலில் அந்த நிலையை சமநிலைப்படுத்திக்கோ. அப்போதுதான் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் உன்னால் இலகுவாக எதிர்கொள்ள முடியும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்க்கையில் ஒரு பகுதிதான். இதை தீர்க்கமாக நம்பு. அதுவே வாழ்க்கை கிடையாது. நீ அடையும் லட்சியத்தை பெறும் வரை அதற்கான முயற்சிகளில் சுணக்கம் காட்டாதே. அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். ஆம் செல்லமே, இந்த பிரபஞ்சத்தில் அனைவருக்கும் கஷ்டங்கள் வருவது இயற்கையான ஒன்றுதானே. அதிலிருந்து தப்பிக்க தெரிந்தவர்கள் தூய்மையான பக்தி மூலம் விதியை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையில் உயர்ந்து விடுகிறார்கள். அதே சமயத்தில் தப்பிக்க தெரியாதவர்கள் விதிவசத்தால் சிக்கிக்கொண்டு தோற்று போகிறார்கள். ஆம் செல்லமே, இனி நீதான் முடிவு செய்ய வேண்டும். இறைவனிடம் சென்று தப்பித்துக் கொள்கிறாயா அல்லது விதியுடன் சென்று மாட்டிக்கொள்ளப் போகிறாயா என்று. உன் மனதில் தேவையற்ற எண்ணங்கள் வந்தால் அதை மூட்டை கட்டி தூக்கி எறிந்து விடு. அப்போதுதான் உன் லட்சியத்தை பற்றி உன்னால் நல்ல விதமாக சிந்திக்க முடியும். நான் உன்னுடன் கைப்பிடித்து நடப்பதும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று உன் ஆழ் மனதில் அறிவுறுத்தி கொண்டு இருப்பதை நீ உணர்ந்து கொண்டுதானே இருக்கிறாய். இந்த வித்தியாசத்தை உணர்கிறாயே என்றால் இப்போதே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது, துவங்கி விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த முருகப்பெருமானை நம்பி வருபவர்கள் யாரும் மனக்குறையுடன் திரும்பிச் செல்வதில்லை. என் மீது நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருந்தாலே போதும். உறுதியான நம்பிக்கையோடு யார் யார் எல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் காட்சியளிப்பேன். விஸ்வரூபம் எடுத்து ஒளியோடு உருவம் தெரிவது அல்ல. என்னை சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் எந்த ரூபத்திலும் வருவேன். சிறுவனாக, நண்பராகவோ முதியவராகவோ வந்து நிச்சயமாக உன்னை சந்திப்பேன். எங்கே முழுமையான நம்பிக்கை இருக்கிறதோ அங்கேதான் நான் பிரசன்னமாகிறேன். ஆம் செல்லமே, என்னுடைய அன்பும் என்னுடைய அரவணைப்பும் என்னுடைய ஆசீர்வாதங்களும் பெற்ற நல்ல ஆரோக்கியத்துடன் நிறைவாக வாழப்போகிறாய்.
யார் உன்னை உதாசீனம் செய்தார்களோ அவர்கள் முன் மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய். கவலைப்படாமல் இரு. இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். யாம் இருக்க பயம் ஏன் என்ற தைரியத்துடன் இரு. வேலுண்டு வினையில்லை முருகனுக்கு அரோகரா என்று சொல்லிக்கொண்டே உன் வாழ்க்கையை நடத்து. அதில் நீ நல்லதொரு எதிர்பார்ப்போடு வெற்றிகரமாக உன் வாழ்க்கை அமையும். உன் எதிர்காலத்தில் சகல சௌபாக்கியங்களும் பெற்று மங்களகரமாக வாழ வழி செய்து கொண்டிருக்கிறேன். இனியும் நீ கண்ணீர் சிந்த தேவையே இல்லை. என்னிடம் கேட்ட அனைத்தும் எந்த குறைகளும் இல்லாமல் முழுமையாக வந்து சேரும். ஆம் செல்லமே, என்னை நீ இந்த பதிவை கேட்ட நேரத்தில், நான் சொன்னதை கேட்ட நேரத்தில் இந்த முருகப்பெருமான் உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன். இதை கேட்ட ஒரு மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. ஆம் செல்லமே, அந்த நல்லதொரு செய்தியை நிராகரித்து விடாதே. ஆம், நிராகரிக்காமல் பெற்றுக்கொள், ஆனந்தமடைவாய். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழ இந்த முருகப்பெருமானின் அருள்வாக்கு என்றும் உண்டு. உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்தது, தீரப்போகிறது. இதோ என் வேலை தொட்ட நேரத்தில் உன் தடைகளை எல்லாம் தகர்த்து விட்டேன். இனி தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் உனக்காக நல்லதாக நிச்சயமாக நடக்கப் போகிறது. இது முருகனின் அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.